அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாங்கள் புது வீடு சொந்த வீட்டு குடி வந்துட்டோம். வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மீன் வைக்கலாம்னு சொல்லி மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பாருங்க, எல்லாம் மீன் போய் ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் மீன் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா வெலை மீன், நல்லாயிருக்கும் மீன். சரி, ஃபஸ்ட்டு வந்து மீன் குழம்பு தான் வைக்கணும்னு சொன்னனால சரி போய் எல்லாம் மீன் வாங்கிட்டு வந்து இந்த மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். நாங்கள் வீடெல்லாம் எடுத்து அது ஒரு விளாக்காக நாங்கள் அப்லோடு பண்ணுறோம். நாங்கள் நாங்கள் இன்னும் வீடு ஃபுல்லாக நாங்கள் வீடெல்லாம் இன்னும் வீடியோ எடுக்கலை. நாங்கள் இன்றைக்கி குடி வந்தனால ஒரு வீடியோ மட்டும் நான் போடுறேன், நான் அப்லோட் பண்ணுறேன். நான் சமையல் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. வீடெல்லாம் ஒதுங்க வச்சுட்டு இனி வந்து நம்ம சேனலை வந்து ஃபுல் வீடியோ வந்து எல்லாம் பாத்திரமெல்லாம் ஒதுங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து போடலான்ட்டு தனியாக எடுத்து ஒவ்வொன்றா எடுத்துகிட்ருக்குறோம். சரி, அதுக்குள்ளே இன்றைக்கி வந்து குடி வந்தனால இன்றைக்கி சமையல் பண்ணி எல்லாம் மீன் எடுத்து நாங்கள் சாப்பாடு செஞ்சு இன்றைக்கி ஃபஸ்ட் நாளுங்கிறதுனால வீட்டில் எல்லாம் சாப்பாடு வச்சு எல்லாம் ரெடி பண்ணி விட்டுருக்குறோம். இல்லைன்னா டயர் இருக்கிற டயர்டில் ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடலான்னு நினச்சேன். நேற்று மொதல் நாள் குடி வந்த அன்னைக்கு மீன் வாங்கி சமைக்கணும்னு சொன்னனால நாங்கள் மீனை வாங்கி வந்து சமைச்சிட்டோம். நீ எப்படியும் எல்லாம் புது வீடுங்கிறனால எல்லாமே ஒதுங்க வச்சு எல்லாம் வந்து அப்படியெல்லாம் வச்சா தான் அந்த வீடு கொஞ்சம் நல்லா நீட்டாக நல்லா ரெடியாக இருக்கும். நாங்கள் எல்லாம் அப்படியே அப்படியே எடுத்து போட்டுட்டு வீட்டுக்குள்ளே பார்த்து நாங்கள்லாம் பாருங்க அப்படி அப்படியே தான் கிடக்குது எல்லாமே. அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காருக்கு சாப்பாடெலாம் போட்டு கொடுத்துட்ருக்குறோம். சீக்கிரமாகவே வந்து ஹோம் டூரு அன்பாக்சிங்கு எல்லா வீடியோவும் நாங்கள் சீக்கிரம் அப்லோட் பண்ணுவோம். எங்கள் வீடு ஓப்பனிங்க்கு என்னமெல்லாம் கிஃப்ட்டு வந்திருந்தது எல்லாமே வந்து இந்த வீடெல்லாம் நாங்கள் எல்லாம் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த அன்பாக்சிங் வீடியோ அடுத்து வரும். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம middle class kitchen Covai YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நானும் அப்படியே வந்து உட்காந்து படிக்கட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது என் பேத்தி எனக்கு தெரியாமல் எடுத்துட்டா. அப்புறம் நான் நிமிர்ந்து பார்த்ததுக்கப்புறம் தான் என் பேத்தி எடுத்துகிட்ருக்கிறா, வீடியோ எடுத்துகிட்ருக்கிறா. எனக்கே தெரியல, நான் பாட்டுக்கு நான் குமிஞ்சு உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கிறேன். நான் வேலையை முடிச்சுட்டு எதார்த்தமாக உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கிறத என் பேத்தி எனக்கே தெரியாமல் வீடியோ எடுத்துட்டா. அப்புறம் நிமிர்ந்து பாருன்னு சொன்னாங்காட்டி நிமிர்ந்து பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் சரி டக்குன்னு எந்திரிக்கவே முடியாதுன்ட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கிறேன் நான். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு தான் வச்சுருக்குறோம். வாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நான் வாங்க சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.